தமிழ் தாய் தமிழ் உறவுகளுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கும் வணக்கம். நான் பழனி அறமடத்திலிருந்து இருந்து பேசுகிறோம். என்னோடய பேர் வந்து ஆர் சரவண Kudumbar, அறமட தலைமை ஒருங்கிணைப்பாளர். கேளுங்கண்ணே.
இந்த மடம் எத்தனை வருஷமா இயங்கிட்டு இருக்கு? நீங்க எத்தனை இந்த பொறுப்புக்கு வந்து எவ்வளவு வருஷமா ஆகுது?
நான் பொறுப்புக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது.
சரி, இந்த மடம் எப்போ கட்டப்பட்டுச்சு?
மட்ட மடம் கட்டப்பட்டு அறநூறு ஆண்டுகள் ஆகுது.
அறுநூறு அறுநூறு ஆண்டு வந்து பழமையான.
அறநூறு ஆண்டுகள், ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகள் பழமையான மடம்.
அதுக்கு ஏதாவது ஆதாரம், கல்வெட்டு?
ஆயிரத்தி ஐநூற்றி இருபது இருபத்தி எட்டில் எழுதப்பட்ட இரண்டாவது செம்பு பட்டயத்தில் பட்டயத்தில் உள்ளது. இந்த மடத்தை கட்டினது என்ன விவரம் என்னன்னு சொல்லிட்டு, இந்த இடம் வந்து நூற்றி எட்டு சென்ட் இடம். இந்த இடத்துல நூற்றி எட்டு சென்ட் இடம், எட்டு சென்ட் வந்து விநாயகர் கோவில், மிச்சம் நூறு சென்ட் இடம் வந்து ஐம்பது சென்ட் மடம். ஐம்பது சென்ட் நம் முன்னோர்களால் வண்டி மாடு வச்சு தான் இங்கே வர முடியும். அவங்களுக்காக விடப்பட்ட காலி இடம். அந்த காலி இடத்துல தான் இப்போ நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கிறோம் நம்ம. அந்த காலி இடமே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ளதை செப்பனிட்டு மிகவும் சிரமத்தோடு, பொருளாதார சிரமத்தோடு இந்த செப்பனிட்டு இந்த மடத்தை ரெடி பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளோம். மக்கள் பயன்பாட்டுக்கும் இறைவனை கொண்டு வந்து, இறைவன் பழனி ஆண்டவனை கொண்டு வந்து இங்கே அபிஷேக ஆராதனை நடத்திவிட்டு இன்றைக்கு இந்த இருபத்தி ஆறாவது மண்டகப்படிக்கு சென்று வந்து சென்று உள்ளார்.
இல்லைங்க, இந்த செம்பு பட்டயம் இருக்குல்ல, இப்போ பட்டயம் யார்கிட்ட இருக்கு?
ஆ ஆ ஓகே.
அது யாரால எழுதப்பட்டுச்சு?
செம்பு அதான்
அதோடைய நகல் இருக்கா?
நகல்லாம் இருக்குது, அவங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். த செம்பு பட்டயம் நடந்தது வந்தது வந்து எப்படி கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு கிருஷ்ணதேவராயர் காலத்தில் எழுதப்பட்ட செம்பு பட்டயம் இரண்டாவது பட்டயம். முதல் பட்டயம் வந்து கை விடுதலையாகி போயிருச்சு, காணாமல் போயிருச்சு. அப்போ வந்து நூற்றி பதினெட்டு கிராமத்திலிருந்து வந்த ஊர் குடும்பனார்கள் முன்னிலையில் மேலே பழனி ஆண்டவன் சன்னதியில் உக்காந்து எழுதப்பட்ட சாசனம். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் குடும்ப முறையை தட்டி எழுப்பணும். ஊரில் வந்து ஊர் குடும்பர்னு நம்ம வச்சு வச்சவங்க தான், அவங்க சொல்கிறது தான் சட்டம், அவங்க சொல்கிறது தான் வேத வாக்கு. ஒவ்வொரு கிராமத்துலேயும் அதில் எழுத த செம்பு பட்டயத்தில் எழுதப்பட்ட இது வாசகங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு மடத்துலையும் ஒவ்வொரு ஊர்லேருந்தும் இந்த செம்பு பட்டயம், இந்த தைப்பூசம் முடிஞ்சோடனே செம்பு பட்டயத்தின் வழியாக இந்த சொல்கிற வாசம் என்னென்னா, இந்த மடத்துக்கு வந்து வரிதனை கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் எழுதப்பட்டது. இளந்தாரிக்கு மூணு காசு, தண்டுவனுக்கு ரெண்டு காசு, கல்யாண வீட்டுக்கு ரெண்டு, கல்யாண வீட்டுக்கு ஆம்பளை வீட்டுக்கு மூணு காசு, பெண் வீட்டுக்கு ரெண்டு காசு. குத்தம் தீர்த்த வனம், அதாவது சண்டை சச்சரவு வந்துச்சுன்னா குத்தம் தீர்த்த வனம், அந்த பணம் எல்லாம் முழுசாக வந்து மடத்துக்கு வந்து சேர்ந்துடணும். இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்தணும்னா தர்மகாரியங்களுக்கு, மலை கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நீர் ஆகாரம் நீர் ஆகாரம் கொடுக்கணும். இது வந்து எப்பெல்லாம் கொடுக்கணும், இந்த வரியை வந்து எப்பெல்லாம் கொடுக்கணும்னா கல்லும் காவேரியும் புல்லும் பூமியும் இருக்க வரைக்கும் தேவேந்திரகுல வேளாளராக பிறந்த அனைவரும் இந்த மடத்துக்கு அன்னதானத்துக்காக வேண்டி கொடுக்கணும். இது வந்து அன்னைக்கு அந்த ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டுக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த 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 செம்பு பட்டயத்தில் உண்டு, இதுலேயும் உண்டு. இது வரிதனை கொடுத்து இங்கே இருக்கிறவங்க அந்த பொருளை வாங்கி இந்த வர்ற மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும். அப்படி இருக்கட்டு. இந்த இந்த செம்பு பட்டயமானது இங்கே தான் இருந்துச்சு மடத்தில். கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே தான் இருந்துச்சு. இங்கே தான் வந்து ரெண்டு பிள்ளைமார் மா அதாவது மதிப்பிற்குரிய பிள்ளைமார் சமுதாயத்தை நம்ம இங்கே வச்சுருந்தோம், நமக்கா வேலைக்காண்டி வச்சுருந்தோம். அவங்க தான் இருந்துச்சு. அவங்க வந்து காலப்போக்கில் அவங்க வயசானதுனால பக்கத்தில் கிராமத்தில் அந்த பட்டயத்தை கொடுத்தாங்க. பட்டயத்தை கொடுக்குறம்போது அதில் படித்து பார்க்குறம்போது இந்த இந்த மடத்துக்கு வந்து சாமி வர்றதுக்கு உண்டான அந்த நிகழ்வு இருக்குது. அதை வந்து காலப்போக்கில் விட்டுருச்சு, நடந்துட்டு இருந்தது. காலப்போக்கில் அதை நடத்த முடியாமல் ஏதோ சூழ்நிலைனால விட்டுருச்சு. அப்போ என்னென்னா திரும்ப வந்து அந்த பட்டயத்தை கொண்டு போய் நம்ம தேவஸ்தானத்தில் அங்கங்கே இல்லைன்னா நம்ம பக்கத்தில் இருக்க உறவுகள் ஊர் குடும்பனாரெலாம் எடுத்துகிட்டு போய் பட்டயத்தை வச்சு கேட்டாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு பட்டம், எங்களுக்கு ஒரு இது நிகழ்வு இருக்குது, எங்களுக்கு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அப்போ இருக்க அரசியல் தலைவர் காலம் சென்ற ஐயா மதிப்பிற்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் கேட்குறம்போது, கலைஞர்கிட்ட கேட்குறம்போது இதெல்லாம் வந்து தர முடியாதுப்பா, உங்களுக்கெல்லாம் மண்டகப்படி இல்லை, எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குது, அந்த டேட் வைஸாக கொடுத்துட்டோம் நாங்கள், உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லோன்னே. அப்போ வந்து நம்ம ஊர் குடும்பம்லாம் போய் கேட்குறம்போது யாருமே இல்லை. அப்போ வந்து யாரை நம்ம பிடிச்சா நமக்கு இதுக்கு வேலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஈகா பாலுசாமி, வாத்தியார் பேர் என்னங்க,
சாரி, ஒரு நிமிஷம்.
ம்
ஈக்க பால்சாமி வேறு யூஸ் பண்ண
தண்டபாணி தண்டபாணி ஆசிரியர் சிலுவமுத்து ஐயா, அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர், தியாகி.
ஆசிரியர் தியாகி.
அவர் அவரெல்லாம் சேர்ந்து இந்த மடத்தை நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் அப்பப்பின்னி பழனியப்பன்னு சொல்லி ஒருத்தர் பக்கத்து கிராமத்தில் பழனியப்ப Kudumbar, அவர் எல்லாம் நிர்வாகம் பண்ணிவிட்டு அவங்களாம் காலஞ்சென்று போயிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் மடத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. மடத்துக்குள்ளே யாருமே வர முடியாது. அப்போ தலைவர் கலைஞர் போயிட்டு நம்ம தலைவர் உயர் திரு மதிப்பிற்குரிய திரு ஜான்பாண்டியன் ஐயா அவர்கள்ட்ட கொடுத்து அந்த போய் கேட்டு, ஐயா இந்த மாதிரி மண்டகப்படி இருக்குது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறம்போது அவர் எல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்போ வந்து கொஞ்சம் ஃபைட் பண்ணி சண்டை கட்டி எங்களுக்கு இதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கொஞ்சம் விகரசா சண்டை வர்ற மாதிரி பேசி பேசவும், அப்போ வந்து தமிழ் குடிமகன் அப்போ இருக்கிறம்போது அவர்கிட்ட சொல்லி அந்த நம்ம லெட்ரு வாங்கி வச்சுருக்கோம். அந்த லெட்டர் என்கிட்ட இருக்குது, அதோட அதோட காப்பி என்கிட்ட இருக்குது, நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வருஷத்துலேருந்து இந்த இது பண்ணுறோம். அப்படி பார்க்குறம்போது இது இருபத்தி ஆறாவது வருஷம். கடந்த இருபத்தி ஆறாவது வருஷங்களாம் பல பேர் வந்து இதுக்கு கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு தடவையும் பழனியான கூட்டு வரும்போது அந்த நிகழ்வு நடந்துட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு நன்று போயிட்டே இருக்கும். இதுதான் அந்த செம்பு பட்டயத்தோட வாசகம். இதுதான் கரு. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பிறந்த ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கணும். பொய் சொல்லக்கூடாது, களவாங்கக்கூடாது, திருடக்கூடாது. அவனுக்கு உழைப்பு மட்டுமே இருக்கணும். அரசியல் கற்றுக்கணும், பொது சமுதாயத்தில் எப்படி வாழணும்னு கற்றுக்கணும். நம்ம முன்னோர் சொல்லி கொடுத்த அந்த இதெல்லாம் வாத வாக்கெல்லாம் அந்த பட்டயத்தில் சொல்லியிருக்கு. வருகின்ற இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய என்னென்னா, ஒழுக்கத்தை கற்றுக்கோங்க, பிற சமுதாயம் மதிக்கிற மாதிரி இருக்கணும். நம்மளோட செயல்பாடுகள் அனைத்தும் நம்மளை பார்த்து பிற சமுதாயம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணுங்கிறத நான் என்னோடய வேண்டுதலாக கேட்டுக்கிறேன். நான்
வேற ஏதாவது கல்வெட்டு ஆதாரம் இருக்கா?
அது எனக்கு தெரியாது சார், கல்வெட்டு வாதாலாம் தெரியாது சார். இருக்கிறதா
நீங்க இந்த இத்தனை வருஷம் கட்டினாங்கன்றதுக்கு இங்கே கல்வெட்டு ஏதாவது
அதெல்லாம் இருந்திருக்கலாம் சார், சிதிலம் அடைஞ்சிருக்கலாம் சார், இருந்திருக்கலாம்.
அந்த போர்டு
எனக்கு நான் வந்து இப்போ ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது இது சம்மந்தமாக தெரிஞ்சு, எனக்கு தெரியாது. அந்த அந்த செம்பு பட்டயத்தை பற்றி என்னோட எனக்கு கூட நண்பர் ஒருத்தர், அவர் தலைவர், மடத்தலைவர், அவர் தான் சொல்லுவார். ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு சிலது நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதே மாதிரி இந்த செம்பு பட்டயம் வந்து யாருக்கெல்லாம் சொந்தம்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவேந்திரகுல வேளாளருக்கும் சொந்தமான மடம். முப்பத்தி எட்டு கிராமத்து கிராமத்தில் உள்ள குடும்பனார்களுக்கு நிர்வாகம், அவங்க நிர்வாகம் பார்த்துக்கலாம். ஆனால் வந்து உலகத்தில் இருக்க அனைவரும் வந்து இதுக்கு வரி தானே கொடுக்கணும். இந்த நிர்வாகம் பார்க்குறவங்க முப்பத்தெட்டு கிராமத்துக்காரவங்க. இவங்க வந்து
என்னென்ன ஊர்?
அதை வந்து அக்ராவரம், அழகாபுரி, பெரிய கலைமுத்தூர், பாப்பம்பட்டி, பழனி டவுன்,
ஆயக்குடி, பாலச
பாலசமுத்திரம், ஆயக்குடி, புது ஆயக்குடி, பழைய ஆயக்குடி, இப்படி வந்து முப்ப சிவகிரிப்பட்டி, கோதைமங்கலம், கனியூர், கடத்தூர்,
கொழுமம்.
கொழுமம், கொமரலிங்கம், இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாக அந்த முப்பத்தெட்டு ஊர் குடும்பனார்கள் அவங்களுக்கு தான் இங்கே இந்த முழு பொறுப்பு. மற்ற யாரும் வந்து இங்கே கேள்வி கேட்க முடியாது. ஏதாவது கேள்வி கேட்கணும்னா அந்த ஊர் அந்த ஊர்க்காரவங்ககிட்ட போய் அந்த குடும்பனார் போய் கே குடும்பனார்ட்ட தான் கேட்டுக்கணும். இந்த மடத்தில் என்ன நிகழ்வுங்க நடக்குது அப்படி சொல்லி தான் கேட்டுக்கணும். ஏன்னா இதுதான் அந்த அந்த ரூல்ஸு. யாரெல்லாம் வந்து கேள்வி எல்லோரும் வந்து கேள்வி கேட்டால் இங்கே நடத்த முடியாது. அதுக்கான இந்த ஊர் குடும்ப முறையை வச்சுருக்கோம் நம்ம. அதே
என்னைக்கும் அந்த ஊர் குடும்ப தான் முதல் மரியாதை கொடுத்துட்டு
கண்டிப்பாக அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஊர் குடும்பனார்களுக்கு முதல் மரியாதை, தலைவர் வாங்கி கொடுத்தான்றக்காண்டி அவருக்கு முதல் மரியாதை. அடுத்து வந்து ஊர் குடும்பனார்கள், அப்புறம் வந்து மற்றவங்களுக்கு கட்டிக்க வேண்டியது. அவங்க தான் இங்கே ஒரு காலத்தில் வந்து ரொம்ப பழனியாண்டவர் மலையில் வந்து எந்த ஒரு வருமானம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அன்னைக்கு நம்ம வந்து போய் அங்கே போய் அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டு பண்ணியிருக்கிறோம். ஒரு ஸ்டேஜில் வந்து வருமானம் வர வர அதை வந்து அது இந்து சமய அறநிலையத்துறை எடுத்துக்கிட்டு அது கோயில் அவங்கள தான் பண்ணிட்டு, கோயில் நம்மளது தான், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இருக்கக்கூடிய ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய நானூற்றம்பது கோயில்களும் வந்து என்னுடைய முப்பாட்டனால் கட்டப்பட்டது.
பழனி கோயிலே தேவேந்திரன் தான் கட்டினதை சொல்கிறாங்க.
உண்மை உண்மை உண்மை. வையாபுரி குடும்பன், வையாபுரி வையாபுரி குளம், வையாபுரி கு குளம் பக்கத்தில் இருக்குது. இந்த இடம், இந்த நூற்றி எட்டு சென்ட் இடம் வந்து நான் வந்து விலை போட்டு வாங்கலை, என்னோடய முன்னோர்களாக விட்டு போட்டு போன இடம். நாங்கள் தான் இங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த அந்த பிராமின் சமுதாயம், அவங்களுக்கு நாம் தான் ஒரு காலத்தில் இடம் கொடுத்துருக்கோம். எங்கெல்லாம் வந்து அக்ரஹாரம்னு சொல்லி இருக்குதோ அந்த அக்ரஹாரங்கள் எல்லாமே தேவேந்திர குல வேளாளரால் வழங்கப்பட்ட இடம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தில் வேணால் வரலாறு எடுத்து படித்து பார்த்துக்க சொல்லுங்கள். தான்
மருதநிலமான மல்லர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு மடங்கிறது ஒன்று தான் இருக்கா, இல்லை பழனியில் வேற?
பழனியில் நிறையா மடம் இருக்குது.
நிறையா இருக்கு.
இதை வந்து கோர்ட்டு கேஸ் போட்டு இன்னொருத்தர் ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு. அது ஒரு லைன் போயிட்டுருக்குது. ஏன்னா நிறையா மடங்களை சிதிலம் அடைஞ்சு போது ஆக்கிரமிப்பில் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஆக்குப்பை பண்ணி நம்ம ரெடி பண்ணி நம்ம கஸ்டடி கொண்டு வந்துட்டோம். இதுதான் எங்களால் இப்போ முடிஞ்சது. இன்னும் அடுத்தடுத்து வர்ற இளைய தலைமுறைகள் இருக்கின்ற இடங்களை கண்டுபிடித்து செம்பு பட்டயத்தின்படி செம்பு பட்டயத்தின்படி அந்த இதில் வாசகத்தின்படி இருக்கின்ற இடங்களை இருக்கின்ற அந்த வருகிற இளைய சமுதாயம் கண்டுபிடித்து எடுத்து தேடி அவர்கள் பயன்படுத்தி கொள்ள, அவர்கள் சமுதாயத்துக்கு பயன்பாட்டுக்கு விட வேண்டுமாய் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு தான் நம்ம தேர், அதாவது கட்டத்தேர் இழுக்கும் முறை நம்மளுது. ஒரு காலத்தில் வந்து யானை கிடையாது, யானை கிடையாது, பின்னாடி தடி போடுவோம் அந்த அந்த இதை தள்ளுறதுக்கு. அப்போ அந்த அந்த தைரியம், அந்த வீரம், அந்த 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 சக்தி எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம தடி போடுற உரிமை நமக்கு இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து யானை தள்ளுறான், என்னமோ தள்ளுது. ஆனால் அன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து இப்படி ரோடு வசதியெல்லாம் கிடையாது, பூரா மண் மணல்லாம் இருக்கும். அப்போ அதை தள்ளுறக்கூடிய அந்த தெம்பு திராணி நம்மகிட்ட தான் இருக்குது. இவன் தான் பாடுபடுவான், இவனால் முடியுன்றக்காண்டி தான் அந்த தேர் இழுக்கிற உரிய நம்ம கோயில் நம்மளுதுனால நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
இந்த மடம் வந்து ரொம்ப பழமையாக சிதலமடைஞ்சிருக்கு. இதை எடுத்து கட்டுற மாதிரி என்ன
இதை மீட்டுருவாக்கம் பண்ணுறதுக்கு இப்போ இருக்கிற இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் வந்து இதுக்கு வரிதனை கொடுத்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். செம்பு பட்டயத்தின்படி செம்பு பட்டயத்தின்படி அந்தந்த ஊர் குடும்பனார்கிட்ட கொடுத்து அந்த ஊர் குடும்பனாரை கொண்டு வந்து செ மடத்தில் இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட கொடுத்தா மடம் வளரும். அதுதான் அது நம்ம சொல்லிக்க வேண்டிய. பொருளாதாரத்தை ஃபஸ்ட்டு மீட்டெடுக்கணும். மடத்தில் பொருளாதாரத்தை மீட்டெடுத்தால் தான் மடம் தானாக வளர்ந்துரும். அது பெரிய மேட்டரே கிடையாது.
அதுக்கு என்ன வழி?
இதுக்கு வந்து நீ அடுத்து ட்ரஸ்ட்டு ஏற்கனவே இப்போ பழைய ஆளுங்களாம் வச்சுருந்தாங்க, அது சரியான வழிக்கு போகலை. இனிமேல் இங்கே இருக்கிற நிர்வாகிகள், அதாவது என்னோட சேர்ந்து இன்னொரு அஞ்சு ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறாங்க. அஞ்சு ஒருங்கிணைப்பாளர் கூடி உட்காந்து பேசி அடுத்து நம்ம என்ன செய்யலாம், யாரெல்லாம் நம்ம கூப்பிடலாம், ஊர் குடும்ப நகரில் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டுட்டு நம்ம அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும். இந்த மக்கள் வந்து ஏன்னா கிராமத்துலேருந்து வாராங்க, அவங்க வந்து படுக்கிறதுக்கு இடம் இல்லை. இவ்வளோ இடம் கிடந்தும் இதை வந்து நம்ம பயன்படுத்த முடியல. அது ஏதாவது ஒரு வேலை செஞ்சு ஒரு குளிக்கிற மடம் மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தா அந்த வர்றவங்க அதை குளிச்சுட்டு நைட்டு தூங்கிட்டு போய் மலையை போய் சாமி பார்த்துட்டு போய் என்னோடய ஆதங்கம். அதனால் நான் வந்து கிட்டத்தட்ட இந்த மண்டகப்படிக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமாக என்னோட நான் என்னுடைய சொந்த உழைப்பு இதெல்லாம். இங்கே வந்து நீங்கள் நின்றுட்டுருக்கிற இடமே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உருவாக்குனது. யார்கிட்ட வேணாலும் கேட்டுப்பாங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த வேலை நம்ம செஞ்சுருக்கோம். எதுக்காக வேண்டினா என்னோடய சொந்த எனக்காக வேண்டி கிடையாது. நானும் என் மக்களும் என்னோடய உடன்பிறப்புகளும் இனி வருங்காலங்களும் இந்த மடத்தை பற்றி சொல்லணும், இந்த மடத்துக்காக வேண்டி இருக்கணும், என்னோட என்னோடய வாழ்நாள் எல்லாமே இந்த மடத்துக்காக வேண்டி அர்ப்பணிச்சுக்கிறேங்கிறத நான் சொல்லிக்கிறேங்க சார்.
இது அதோட தமிழ்நாடு மட்டும் இல்லை, மாநிலம் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக நாடு பூரா.
அதாவது நான் என்ன சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ இந்த மடத்தை வந்து ஐம்பது சென்டாக இருந்த மடத்தை நான் இப்போ வந்து நூறு சென்டாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் அளக்கிறதுக்கு பணம் கட்டியாச்சு. நீ அடுத்து பிளான் அப்ரூவல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் மடம் கட்டுறதுக்கு நம்ம எத்தனை இன்ஜினியரை கூப்பிட்டு கேட்டு எவ்வளோ பணம் தேவைப்படுது, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் கட்ட போகிறோம், எவ்வளோ ரூபா பணம் தேவைப்படும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து வெளியிடுறோம். இந்த மீடியா மூலமாக சொல்கிறது என்னென்னா, எல்லாரும் உலகத்தில் இருக்கிற அனைத்து தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவரும் ஒரு ரூபாயாவது இந்த மடத்துக்கு பணம் தரும்போது ஒரு ரூபாய் முதல் உங்களால் முடிந்த உதவி, பேருதவி, பண உதவி, பொருளுதவி அனைத்தும் கொடுத்து உதவுமாறு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.